Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலைக்கு அவரோட ஃப்ரெண்டு பரசு ஃபோன் பண்ணுறாரு. அந்த சமயம் அண்ணாமலை, என்ன பரசு எப்படி இருக்க, பவானிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. உடனே பரசும், இல்லைப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிச்சயத்தை சீக்கிரமாக செய்யணும்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் கல்யாணத்துக்கு இருக்கிறதுனால இங்கே பவானிக்கு தேவையான அந்த பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதான் முத்து தம்பியை கூப்பிட்டா எங்களை கார்லேயே கூட்டிகிட்டு போயிடுவார்ல, அதான் ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, நல்லதாக போச்சு, முத்துவும் இன்னும் சவாரிக்கு கிளம்பல, நீ கவலைப்படாமல் பவானிக்கு என்னென்ன வேணுமோ நீ முத்துக்கிட்ட சொல்லு, முத்துவும் மீனாவும் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆமாம் நிச்சயத்தை என்னைக்கு வச்சுருக்கீங்கன்னு கேட்க, இன்னும் ரெண்டே நாளையில் நிச்சயம், நான் வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா பரசு நீ வேலையை பாரு, நான் முத்துவை உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் ஃபோனை வைக்கிறாரு. உடனே அண்ணாமலை முத்துவையும் மீனாவையும் கூப்பிட்டு, இப்போ தான் பரசு ஃபோன் பண்ணா முத்து, ஏதோ இங்கே பவானிக்கு கல்யாணத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணுமா, நீ கூட போனால் கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறான், இன்னைக்கு சவாரி எதுவும் இருக்கான்னு கேட்க, இல்லைப்பா மாமா வீட்டில் இங்கே பெரிய ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, பவானிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நான் தானேப்பா முன்னாடி நின்று செய்யணும், கண்டிப்பாக முதல்ல மாமாவுக்கு உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சவாரி வந்தால் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் முத்து சொல்கிறாரு, நான் மாப்பிள்ளை வீட்டில் அவங்க அப்பா அம்மாவை மட்டும்தான் பார்த்துருக்கேன், ஏதோ அவங்க மாமாவன்னு மாமான்னு சொன்னாங்க, அவரை நான் பார்த்ததே இல்லைப்பா, முடிஞ்சால் அவரையும் பார்த்து பேசிட்டு வரணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, சரிப்பா முத்து நீ போயிட்டு வான்னு சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு பரசுக்கு வேற வேலையே இல்லையா, அவரோட பொண்ணுக்கு கல்யாணம்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அவருக்கு உதவி செய்ய முன்னாடி வந்து நிற்கணுமா என்ன? இந்த முத்து என்னடானா சவாரிக்கு கூட போகாம அந்த பரசு வீட்டில் அவங்க பொண்ணுக்கு நிச்சயம் நடக்க போகுதுன்னு உதவி செய்ய போனா அப்ப இவனுக்கு எப்படி வருமானம் வரும்? இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் வேற வேலையே இல்லை. ஆனால் ரோகிணி மனோஜை பாருங்க, யார் என்ன சொன்னாலும் என்ன நடந்தாலும் அவங்க வேலையில ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. மனோஜ் ரோகிணி மாதிரிலாம் இந்த முத்து மீனாவால் வரவே முடியாது, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போயிட வேண்டியது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மீனா நினைக்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது மற்றவங்களும் நம்மளுக்கு உதவி செய்வாங்க, அதெல்லாம் அத்தைக்கு கொஞ்சம் கூட புரியவே புரியாது அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வேலை செய்ய போயிடுறாங்க மீனா. உடனே அண்ணாமலையும், இங்கே பரசு ஒன்றும் வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டில் ஒருத்த மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு, அவனுக்கு உதவி செய்ய முத்து போனால் உனக்கு என்ன விஜயா, நீயா போய் அவங்க வீட்டில் வேலை செய்ய போகிற? இல்லை இல்லை, அவன் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம், அதை முத்து தான் முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும்னு ஆசைப்படுறான், அதனால தான் முத்துவை அனுப்பியிருக்கேன், இந்த விஷயத்துல நீ தலையிடாத விஜயா அப்படின்னு சொல்லிடுறாங்க. பரசோட வீட்டுக்கு போன முத்து பரசுக்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் மாமா, இங்கே பவானிக்கு கல்யாணத்துக்கு என்னென்ன பொருளெல்லாம் வாங்கணும், எங்கே போகணும்னு சொல்லுங்கள், நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்கு உடனே பரசும், வேற ஒன்றும் இல்லை, மாப்பிள்ளையோட மாமா ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசிட்டு போனாருன்னு சொன்னல, பவானியோட கல்யாணத்துக்கு என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாத்தையும் நானே வாங்கி தரேன்னு வர சொன்னார், பீரோ கட்டில்னு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி தரேன்னு சொன்னார்.
ஆனால் நானும் பவானிக்கு ஏதாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த பையனோட மாமா வந்து எனக்கு என்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. பவானிக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ, கல்யாணத்துக்கு என்னென்ன வாங்கணும்னு ஆசைப்படுறாங்களோ எல்லாத்தையும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த பையனோட மாமாக்கு ரொம்ப நல்ல மனசு முத்து. அதான் பவானியவும் கூட்டிகிட்டு போய் இங்கே நிச்சயம் வேற இன்னும் ரெண்டு நாளையில நடக்க போகுது, எல்லாம் தேவையான பொருளை வாங்கிட்டு வரலாமேன்னு பார்த்தேன். நீ கூட வந்தால் நல்லா இருக்கும் முத்துன்னு சொல்ல, வாங்க மாமா, எனக்கு தான் அந்த பையனோட மாமாவை பார்க்கணுன்னு தோணுது, ஆனால் பார்க்க முடியல. ஆமாம் அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்ல, அதான் நிச்சயத்துக்கு வருவாரே, அப்போ நீ பார்க்க தானே போகிற, அப்போ நல்லா பேசிக்கோ முத்து அப்படின்னு சொல்லும்போது, சரி நம்ம கிளம்பலாமான்னு சொல்லி இங்கே பவானியவும் பரசையும் வெளியில் கூட்டிகிட்டு போய் அந்த நிச்சயத்துக்கு தேவையான பொருள் மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே முத்து கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்குறாரு. இப்படி அரசு பிரவுன் மணியை பற்றி தான் பேசுகிறாருன்னு கூட தெரியாமல் பையனோட மாமா ரொம்ப நல்லவராக இருக்காரு, கண்டிப்பாக அவரை பார்த்து பேசணும் அப்படின்னு முத்துவும் நினைக்கிறாரு. பரசு சொன்ன இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு முத்துவும் சவாரிக்கு கிளம்பி போயிடுறாரு. சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே அண்ணாமலை முத்துக்கிட்ட, என்ன முத்து இங்கே பரசு வீட்டுக்கு போனியா, உதவி செஞ்சியான்னு கேட்க, ஆமாப்பா நாளானைக்கு நிச்சயதார்த்தமா, அதான் கொஞ்சம் பொருள் வாங்கணும்னு சொன்னாங்க, கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லைப்பா, இங்கே பவானிக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க மாப்பிள்ளையோட மாமாவே பணம் கொடுத்துருக்காருப்பா. கல்யாணத்தில் பாதி செலவை வேற அவங்களே செய்ய போகிறாங்களாம். இதெல்லாம் கேட்டு பரசு மாமா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நான் தான் எதையுமே தெரிஞ்சுக்காம இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னுலாம் நினச்சேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பையன் வீட்டில் போய் பேசி கல்யாணம் ஏற்பாடு செஞ்சீங்க. பையன் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க, அதுலேயும் பையனோட மாமா ரொம்ப நல்லவர், பவானிக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாருன்னு பெருமையாக பேசினாங்கப்பா. அந்த மாமாவை தான் பார்க்கணுன்னு நானும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். நிச்சயத்துக்கு கூப்பிடுறதுக்காக பரசு மாமா நாளைக்கு வராராம். நிச்சயத்துக்கு நாம எல்லாரும் போயிட்டு வந்துடணும்ப்பா. நாம தான் முன்னாடி நின்று நிச்சயத்தை மட்டும் இல்லாமல் கல்யாணத்தையும் நடத்தி வைக்கணும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே அண்ணாமலையும், ஆமா ஆமா, பரசுக்குன்னு வேற யார் இருக்கா, பெருசா சொந்தக்காரங்கன்னு யாருமே இல்லை. இப்போ வரைக்கும் என்னதான் தன்னுடைய சொந்தமாக நினச்சிட்டு இருக்கான். அதனால தான் என்ன நடந்தாலும் முதல்ல என்கிட்ட வந்து சொல்லுவான் பரசு. அதனால எல்லாரும் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும், ஆமாங்க பவானிக்கு ஏற்ற மாதிரியே ஒரு நல்ல வரன் கிடச்சிருக்கு, பவானி போகிற வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதுங்க அப்படின்னு ப மீனாவும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த நாள் இங்கே பரசு தன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு அண்ணாமலையோட வீட்டுக்கு வராரு, நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாத்தையும் கூப்பிடுறதுக்காக. அந்த சமயம் விஜயாவும் அண்ணாமலையும் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த பரசு அண்ணாமலை அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வராரு. வா பரசு வா வா, என்ன ரெண்டு பேர் முகத்துலேயும் ரொம்ப சந்தோஷம். முத்து சொன்னா நேற்று போய் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னு, என்ன நாளைக்கு நிச்சயதார்த்தமா அப்படின்னு கேட்க, ஆமாம் முறையாக வந்து உங்கள் எல்லாரையும் கூப்பிடணும்லப்பா, அதான் இங்கே எல்லாரையும் வீட்டில் உள்ளவங்களை கொஞ்சம் வர சொல்லு, நான் எல்லார்கிட்டையும் சொல்லிடுறேன். என் வீட்டில் என் மூத்த பொண்ணுக்கு நடத்தின மாதிரியே என் இரண்டாவது பொண்ணுக்கும் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு நினச்சேன். ஆனால் அதெல்லாம் முடியாமல் போயிருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்ப முத்துவும் மீனாவும் தான் வந்து இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சாங்க.
எனக்கு இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களால் எவ்வளோ நல்லது நடந்திருக்கு தெரியுமா? அதுவும் மாப்பிள்ளையோட மாமா ஒருத்தர் இருக்காரு, அவர் ரொம்ப நல்லவர். இங்கே பவானிக்கு நான் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் அவரே முன்னாடி நின்று செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பவானிக்கு நான் ஒரு அப்பா தானே, நானும் கண்டிப்பாக பவானிக்கு செய்வேன்னு சொல்லி நிறைய பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காருப்பா. நானே தேடி இருந்தாலும் இப்படி ஒரு நல்ல வரன் எனக்கு கிடச்சிருக்காது. இது எல்லாத்துக்குமே காரணம் முத்துவும் மீனாவும் தான் அப்படின்னு வீட்டுக்கு வந்த பரசு ரொம்பவே சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்க விஜயாவுக்கு கோவம் வருது. உடனே விஜயாவும் சரி சரி அதான் வந்த விஷயத்த சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, ஏன்பா அண்ணாமலை நீ விஜயா கூட சேர்ந்து நில்லுப்பா, இந்த நிச்சய பத்திரிக்கையை வாங்கிக்கோ, வீட்டில் உள்ள எல்லாரையும் நீ தான்ப்பா அண்ணாமலை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்துவும் அது எப்படி மாமா, நீங்கள் வந்து கூப்பிடலனாலும் நாங்கள் எல்லாருமே வந்துடுவோம், நீங்கள் கவலையே படாதீங்க, நாங்கள் முன்னாடி நின்று நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு பவானியோட ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி வைப்போம், இதுக்காக தானே நீங்கள் ஆசைப்பட்டீங்க, உங்களுக்குன்னு யாருமே இல்லை, சொந்தக்காரங்க இல்லைன்னு நீங்கள் கவலைப்படவே கூடாது மாமா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட விஜயா, முத்து உனக்கு நீ சவாரிக்கு போலனாலும் போனாலும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, ஆனால் மனோஜும் ரோகிணியும் ஒன்ன மாதிரியே என்ன, அவங்க எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காங்க, அவங்க பெரிய ஓனராக இருக்காங்க. என் மருமக ரோகிணி பெரிய பார்லரோட ஓனர், அதே மாதிரி என் பையனும் பெரிய கடையில் ஓனராக இருக்கான். அவங்க வேலையை அப்படியே விட்டுட்டு வர முடியாது ஒன்ன மாதிரி. நீ வேணும்னா முன்னாடி போய் நின்று அந்த ஃபங்க்ஷனை நடத்தி வை, மீனாவையும் கூட கூட்டிகிட்டு போ. ஆனால் மனோஜ் ரோகிணி வருவாங்கன்னு நீ எப்படி முடிவெடுக்கலாம்? அவங்க கிட்ட முதல்ல கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் வேலை இருந்தால் அவங்க வேலைக்கு போவாங்க, இப்படி ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு என்ன அவசியம் இருக்குது, இது என்ன நம்ம வீட்டு ஃபங்க்ஷனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் ஆமாம் இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் தான், பரசு ஒன்றும் வேற யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டு என்ன சொந்தக்காரனாக நினச்சி முன்னாடியே வந்து எனக்கு எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் எத்தனை வருஷமாக எனக்கு பரச தெரியும், நீ ஏன் விஜயா இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, நீங்கள் அமைதியாக இருங்க, ரோகிணி மனோஜை கூப்பிட்டு கேட்போன்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் ரோகிணி இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட மனோஜும் வராரு. இங்கே நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, உங்களால் வர முடியுமான்னு கேட்க உடனே மனோஜும் அது எப்படிம்மா ஃபங்க்ஷனுக்குலாம் நான் வந்துட்டு இருக்க முடியும், நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், அது மட்டும் இல்லாமல் வேலையெல்லாம் விட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு வரதா, என்னால் முடியாது, வேணும்னா ரோகிணியை கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. உடனே விஜயா ரொம்ப சந்தோஷமாக, பார்த்தீங்களா மனோஜுக்கு நிறைய வேலை இருக்கான், சப்டீலர்ஸ் எல்லாம் போய் பார்க்கணுமா, அதெல்லாம் விட்டுட்டு இவங்க ஃபங்க்ஷனுக்கு வந்து நின்னா பணம் கிடைக்குமா, கிடைக்காதுல்ல, அதனால ரோகிணியும் மனோஜும் வேலைக்கு போகட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை முடியவே முடியாது, வீட்டில் உள்ள எல்லாரும் பரசு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தே ஆகணும், பரசு நான் எத்தனை நாளாக தெரிஞ்சு வச்சுருக்கேன், பரசுக்கு ஒரு பிரச்சனைனாலும் நான் பக்கத்தில் வந்து நிற்பேன், அதே மாதிரி அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்னாலும் நாம் எல்லாரும் முன்னாடி போய் நின்று நடத்தி கொடுக்கணும். முத்து மீனா ஒன்றும் வேலை இல்லாமல் அங்கே வந்து நிற்கல, நான் சொன்ன ஒரு விஷயத்துக்காக அங்கே வந்து நிற்கிறாங்க. மனோஜ் நீ பெரிய பிஸ்னஸ் செய்கிறதா சொல்கிறியே, நீ எப்படி பிஸ்னஸ் செய்கிறன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பிஸ்னஸ்க்காக அங்கே இங்கன்னு கடன் வாங்கி என் பணத்தையும் ஏமாற்றி எடுத்துகிட்டு போய் தானே பிஸ்னஸே ஆரம்பிச்ச. அது மட்டும் இல்லை வீடு வாங்கணும்னு யார் யார்கிட்டயோ முப்பது லட்ச ரூபா பணத்தை வேற ஏமாந்து நிற்கிற. நீ என்ன பிஸ்னஸ் செய்கிற எப்படி பிஸ்னஸ் செய்கிறன்னு எனக்கு தெரியாதா?
எல்லாரும் கண்டிப்பாக பரசு வீட்டு அந்த நிச்சய ஃபங்க்ஷனுக்கு போய் தான் ஆகணும். யாராவது வரலன்னா அப்புறம் இந்த வீட்டில் அவங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல உடனே பரசும் என்னப்பா அண்ணாமலை இவ்வளோ கோவப்பட்டு பேசுறியே அப்படின்னு கேட்க, நீ கவலைப்படாத பரசு, இந்த விஜயாக்கு வேற வேலை இல்லை, தேவையில்லாமல் ரோகிணி மனோஜ தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவா, எல்லாரும் கண்டிப்பாக வந்துருவோம், நீ எங்களை பற்றி யோசிக்காத, மற்ற எல்லாருக்கும் கொண்டு போய் இந்த பத்திரிக்கையை கொடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் சீக்கிரமாக எந்திரிச்சு பரசு வீட்டில் இங்கே பவானியோட நிச்சய ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயம் விஜயா ரொம்ப கோவமா, பார்த்தீங்களா இந்த மனோஜுக்கும் ரோகிணிக்கும் அவ்வளோ வேலை இருக்குது, ஆனால் வேணும்னே தேவையில்லாமல் பரசு வீட்டுக்கு வர வர சொல்கிறாங்களே, அப்படி எல்லாத்துக்கும் காரணம் இந்த முத்துவும் மீனாவும் தான் அப்படின்னு இங்கே கோவத்தில் உட்காந்துட்ருக்க அண்ணாமலை சொல்கிறாங்க. மீ விஜயா உனக்கும் இதை தான் நான் சொல்கிறேன், பரசு வீட்டுக்கு வரலன்னா அப்புறம் நான் உன்கிட்ட பேச மாட்டேன், அப்புறம் நீ தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கணும்னு சொல்ல, வரேங்க வேற என்ன செய்யறது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தானே நான் கேட்க வேண்டியதாக இருக்குது, நானும் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதி, ரவி, முத்து, மீனா எல்லாருமே இங்கே பரசோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டில் ஃபங்க்ஷன் ஏற்பாடு செஞ்சிட்ருக்காரு பரசு. அந்த சமயம் மீனா பவானி கிட்ட போய் பேசுகிறாங்க. உனக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ, எப்படியோ உன் அம்மா அப்பா இந்த கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்க, நீ நினச்ச மாதிரியே கல்யாணம் நடக்க போகுது பவானி, சந்தோஷமாக இருக்கணும் சரியா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. அக்கா உங்களால் தானக்கா இந்த கல்யாணமே எனக்கு நடக்குது, என் அப்பா அம்மா இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கவே மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்களும் முத்து அண்ணாவும் தான், அதனால் கல்யாணத்தை நீங்கள் முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும்க்கா, எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் முன்னாடி வந்து நிற்கணும், எனக்கு அதுதான் சந்தோஷம் அப்படின்னு பவானி சொல்கிறாங்க. இப்படி மீனாவை அந்த ஃபங்க்ஷனில் எல்லாரும் மீனா முத்துவை புகழ்ந்து பேசுறதெல்லாம் கேட்டு விஜயாவால் தாங்கிக்க முடியாமல் ஓரமாக போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் எப்போ வராங்க அப்படின்னு கேட்க உடனே பரசு சொல்கிறாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரும் வந்துடுறாங்க. ஆனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் மாப்பிள்ளையோட மாமா யாரு, அவர் ரொம்ப நல்ல மனசுள்ளவரால இருந்தார், பவானிக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து கல்யாணத்துக்கு செலவுக்கு பணத்தையும் கொடுத்துருக்காரு, அவரை கண்டிப்பாக பார்க்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் வராங்க. நிச்சயதார்த்தம் நல்லபடியாக ஆரம்பிக்குது. அப்போ பரசு கேட்குறாரு, மாப்பிள்ளையோட மாமா எங்க, அவர் வரலையா அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட கேட்க, அவருக்கு ஏதோ கடையில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லியிருக்காரு, இப்போ அவர் வர நேரம் தான், நீங்கள் நிச்சயத்தை ஆரம்பிங்க, சரியான நேரத்துக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே நிச்சயத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் என்னைக்கு அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள விஷயத்தை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பிரவுன் மணி கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, என் தங்கச்சி பையனோட நிச்சயதார்த்தம் இன்னைக்கு கூட என்னால் போக முடியாத அளவு கடையில் இவ்வளோ வேலை இருக்கே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டு அங்கே பரசோட வீட்டுக்கு வந்துட்டுருக்காரு. அந்த சமயம் வெளியில ரவியும் ஸ்ருதியும் நின்றுட்டுருக்காங்க.
இங்கே ரவியும் ஸ்ருதியும் இங்கே பரசு வீட்டு வெளியில் நிற்கிறத பார்த்துட்டு பார்த்துடுறாரு பிரவுன்மணி. ஆமாம், இவங்க ரோஹிணி பாப்பா வீட்டில் இருக்கிற ரெண்டு பேர் ஆச்சே, அவங்க இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரியலையே. இங்கே நிச்சயதார்த்தம் நடக்குது, ஒரு வேளை நிச்சயதார்த்தத்துக்கு வந்திருப்பாங்களோ, இவங்க முன்னாடி நான் எப்படி அங்கே போகிறது, வசமாக அப்புறம் ரோகிணி பாப்பா மாட்டிப்பாங்களே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இங்கே பிரவுன்மணி அங்கே ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நிச்சயதார்த்தமும் முடியுது. வந்தவங்க எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. என்ன மாப்பிள்ளையோட மாமா இன்னும் வராமல இருக்காரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இங்கே பரசட்டி கிட்ட பரசுக்கிட்ட கேட்க உடனே பரசும் வந்துருவாரு, எப்படியும் வருவேன்னு சொல்லியிருக்காரு, அப்பப்போ வந்து என்னை பார்த்து பேசிட்டு போவார், இன்னைக்கு அவருக்கு என்ன வேலையோ தெரியல, கண்டிப்பாக வந்துருவாருங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு பரசு. ஆனால் பரசுக்கு ஒன்றுமே புரியல. ஏன் என் தங்கச்சி பையனோட நிச்சயதார்த்தத்துக்கு போக முடியாமல் இவங்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்க, எதுக்கு வந்தாங்கன்னு தெரியலையே, ஒருவேளை பொண்ணோட சொந்தக்காரங்களா இருப்பாங்களா அப்படின்னு பிரவுன்மணி யோசிச்சுக்கிட்டே இருக்க, எப்படி இருந்தாலும் இவங்கெல்லாம் கிளம்பி போகட்டும், அதுக்கப்புறம் மெதுவாக போய்க்கலான்னு சொல்லி ஓரமாக நின்றுட்டு இருக்காரு பிரவுன்மணி. இங்கே சாப்பாடெல்லாம் வச்சுட்ருக்க இங்கே ரோகிணி மனோஜ்னு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்ருதியும் இங்கே சாப்பிட உள்ளே போயிடுறாங்க. அந்த சமயம் பிரவுன்மணி மெதுவாக அந்த பக்கமாக போக ஸ்ருதி பார்த்துடுறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க ரவிக்கிட்ட, ஆமாம் இவரை பார்க்க இங்கே ரோகிணியோட மலேசியா மாமா மாதிரில இருக்குது, இவர் என்ன இங்கே வந்திருக்காரு, ஒருவேளை ரோகிணி வர சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு ரவிக்கிட்ட கேட்க அதுக்கு ரவியும் இல்லை இல்லை அது வேற யாரோவா இருக்கும், அதே எப்படி மலேசியா மாமா இங்கே வருவார், நாம் பரச மாமா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம், நீ யாரையோ பார்த்துட்டு என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காத ஸ்ருதின்னு சொல்கிறாங்க இங்கே ரவியும். ஆனால் ஸ்ருதிக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, நம்மளை பார்த்து தான் இவர் பயந்து பயந்து அந்த பக்கமாக போகிறாரு போல, யாருன்னு பார்த்தே ஆகணுமே, ஒருவேளை மாப்பிள்ளையோட மாமான்னு வேற எல்லாரும் ஒருத்தரை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே, அவரா இவர் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்த ஸ்ருதியும் அங்கே பிரவுன்மணி பின்னாடியே போயிட்டு கொஞ்சம் நில்லுங்க, நீங்கள் யாரு அப்படின்னு கேட்ட உடனே பிரவுன்மணி திரும்புறாரு. உடனே பிரவுன்மணியை பார்த்த ஸ்ருதி, என்னது நீங்களா, நீங்கள் ரோகிணியோட மலேசியா மாமா தானே, இங்கே என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஸ்ருதி பாப்பா நீ கண்டுபிடிச்சிட்டியா? ஆமாப்பா நான் ரோகிணியோட மலேசியா மாமான்னு பொய் சொன்ன ஆளு தான் அப்படின்னு சொல்ல, என்னது பொய் சொல்ல ஏமாத்துனீங்களா, அப்போ ரோகிணியோட மலேசியா மாமா நீங்கள் இல்லையா, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் அப்போ யாரு அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப கோவமாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பரசு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு பிரவுன்மணி வருவார் அப்படின்னு தெரியாத ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக மனோஜ் கிட்ட பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஸ்ருதி என்ன ஏதுன்னு பிரவுன்மணி கிட்ட கேள்வி கேட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. உடனே பிரவுன்மணியும், ஸ்ருதி பாப்பா இங்கே என் தங்கச்சி பையனோட நிச்சயதார்த்தம் நடந்துட்டுருக்கு, எனக்கு இவங்களை நல்லா தெரியும், அந்த பொண்ணுக்கிட்ட நான் தான் பேச வந்தேன், பொருளெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னேன், சொல்லப்போனால் இந்த மாப்பிள்ளையோட மாமாவே நான் தான், அது மட்டும் இல்லை இங்கே ரோகிணி பாப்பா பொய் சொல்லி தான் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் நான் அங்கே வந்து பேசி ஏமாத்தினேன், இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சால் நானும் மாட்டிப்பேன், ரோகிணி பாப்பாவும் மாட்டிப்பாங்க, அதான் உன்னை பார்த்த உடனே இந்த பக்கமாக போயிடலான்னு பார்த்தேன், நீ பார்த்துட்ட, இதை பற்றி வீ வீட்டில் யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க, இந்த உண்மை இன்னும் தெரியாமல் இருந்தால் எப்படி, நீங்கள் முதல்ல ஃபங்க்ஷனுக்கு வாங்க, என்ன ஏதுன்னு எல்லார்கிட்டையும் நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ப்ரௌன்மணியை மெதுவாக அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க ஸ்ருதி. இங்கே ப்ரௌன்மணி வரதை பார்த்துட்டு ரோகிணி, மனோஜ், அண்ணாமலை, விஜயா மட்டும் இல்லாமல் முத்து மீனான்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே விஜயாவும் என்னது சம்மந்தி இங்கே வந்திருக்காரா அப்படின்னு இங்கே ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க. உடனே ஸ்ருதியும் இவர் ஒன்றும் உங்கள் சம்மந்தி கிடையாது, பவானிக்கு பார்த்த மாப்பிள்ளையோட மாமா இவர் தான் பவானிக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காரு, கல்யாணத்துக்கு பொருளெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்ன ரொம்ப நல்லவரே இவர் தான். ஆனால் இவரை நீங்கள் மலேசியா மாமான்னு நம்பிட்டு இருக்கீங்க. இப்போ தான் இவரை பார்த்தேன், என்ன ஏதுன்னு கேட்டப்போ தான் இந்த ரோகிணி எவ்வளோ நம்மளை ஏமாத்திருக்காங்கன்ற உண்மையே தெரிய வந்திருக்கு அப்படின்னு பிரவுன்மணியை நிற்க வச்சு எல்லாரும் முன்னாடியும் பிரவுன்மணி சொன்ன உண்மையை ஸ்ருதி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பிரவுன்மணியை பார்த்த உடனே இங்கே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேனே, அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு பிரவுன்மணி வருவாருன்னு எனக்கு தெரியாது, இங்கே மாப்பிள்ளையோட மாமா தான் பிரவுன்மணின்னு தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா ஒன்று நான் வந்திருக்க மாட்டேன், இல்லைனா பிரவுன்மணியை வர விட்டுருக்க மாட்டேன். இந்த ஸ்ருதி மூலமாக உண்மை எல்லாமே தெரிய வந்துருச்சு, பிரவுன்மணி என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு போல அப்படின்னு தலை குனிஞ்சு ரோகிணி பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே மனோஜும் என்ன ரோகிணி, அப்போ இவர் உன்னுடைய மலேசியா மாமா இல்லையா, ஸ்ருதி சொல்கிறது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே பிரவுன்மணியும் மனோஜ் மாப்பிள்ள நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நான் பக்கத்தில் ஒரு கடை வச்சுருக்கேன், இப்போ கூட கடையிலேருந்து வரதான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னைக்கு அவ்வளோ வேலை, ஆனாலும் என் மாப்பிள்ளையோட ஃபங்க்ஷனுக்கு நான் வரணுன்றதுக்காக தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் நீங்கள் எல்லாரும் இருந்ததை பார்த்துட்டு அங்கே ஓரமாக நின்னேன், ஆனால் ஸ்ருதி பார்த்துட்டாங்க, வேற வழி இல்லாமல் தான் உண்மையை சொல்ல வேண்டியதாயிருச்சு. ரோகிணி பாப்பா, நீங்கள் முன்னாடியே உங்களை பற்றின உண்மையை சொல்லியிருந்தா நான் ஏன் இதெல்லாம் சொல்ல போகிறேன்? இப்போ தலை குனிஞ்சு என்ன பிரயோஜனம் ரோகிணி பாப்பா? இது என் தங்கச்சி பையனோட நிச்சயதார்த்தம், இந்த ஒரு ஃபங்க்ஷனில் நான் சந்தோஷமாக கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ பாருங்கள், எல்லாரும் முன்னாடியும் என் சொந்தக்காரங்க முன்னாடியெல்லாம் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் ரோகிணி பாப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக பிரவுன்மணி எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட அண்ணாமலை, எதுக்காக நீங்கள் எங்கள் குடும்பத்தை ஏமாத்துனீங்க, அப்படி இந்த ரோஹிணி என்ன சொல்லி உங்களை கூட்டிகிட்டு வந்தா எங்களை ஏமாத்த அப்படின்னு கேட்குறாரு. இங்கே விஜயா ஒன்றுமே புரியாமல் ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்க பிரவுன்மணி சொல்கிறாரு, ஒரு நாள் இந்த ரோகிணி பாப்பாவும் அவங்க ஃப்ரெண்டும் என்னை பார்க்க வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ பொங்கல் சீர் கொடுக்கணும், எனக்குன்னு மலேசியாவில் யாருமே இல்லை, ஆனால் நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு வீட்டில் உள்ளவங்க நம்பிட்டு இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் மலேசியா மாமா மாதிரி வந்து நடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு பணம் கொடுத்தாங்க, பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் வாங்கி தரேன்னு பொய் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் நம்பி நானும் உங்கள் ஊருக்கு வந்து நான் தான் இந்த ரோகிணி பாப்பாவோட மலேசியா மாமான்னு பொய் சொல்லி ஏமாத்தினேன், நீங்களும் அப்படியே நம்பிட்டீங்க. ஒவ்வொரு தடவையும் உங்கள் வீட்டுக்கு வந்து இப்படி தான் பொய் சொல்ல சொன்னாங்க, நானும் அதே மாதிரி பொய்யெல்லாம் சொன்னேன். ஆனால் இப்படி வந்து வசமாக மாட்டிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சொல்லப்போனால் ரோகிணி பாப்பாவுக்கு அங்கே மலேசியாவில் அப்பா சொந்தக்காரங்க, ஏன் நானே மலேசியா கிடையாது, ரோகிணி பாப்பா சொன்னது எல்லாமே பொய் தான், அவங்க ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, இதுதான் எனக்கு தெரியும் ரோகிணி பாப்பாவை பற்றி அப்படின்ற உண்மையெல்லாம் சொல்லிட்டு இப்படி நான் வந்து இந்த நிலமையில என் தங்கச்சி முன்னாடி அவமானப்பட்டு நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அப்படின்னு ரோகிணி ப ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லிடுறாரு. உடனே விஜயா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா? இந்த ரோகிணி தான் பொய் சொல்ல சொன்னானா நீங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து எங்களை ஏமாத்திருக்கீங்க. உங்களையும் ரோகிணியும் சும்மா விடவே கூடாது. நல்ல வேளை ஸ்ருதி இன்னைக்காவது உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சா. ஸ்ருதி பார்க்க போய் தானே இந்த பிரவுன்மணி யாருன்னே நம்மளுக்கு தெரிய வந்தது. இவரை போய் நான் சம்மந்தின் வர கூப்பிட்டுட்டு இருந்தேன் இத்தனை நாள். ரோகிணி இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டல அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமா பிரவுன்மணி முன்னாடி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே இதை பார்த்துட்டு இருக்காங்க. அவமானப்பட்டு நிற்கிறாங்க ரோகிணி. உடனே பரசும், என்னப்பா அண்ணாமலை, உன் மருமக ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நாங்கள் வரும்போதெல்லாம் விஜயா தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்களே, ஆனால் இவ பொய் சொல்லி ஏமாத்திருக்காளே, இதை கூடவா இத்தனை நாள் கண்டுபிடிக்காம நம்பிட்டு இருந்தீங்க? என்னம்மா ரோகிணி இப்படி ஏமாத்திருக்க? அண்ணாமலை நல்ல மனசுக்கு இப்படியா மருமக அமையணும் அப்படின்னு பரசு கேள்வி கேட்க, விஜயாவை பார்த்து கேள்வி கேட்க, விஜயா பதில் பேசாம எல்லார் முன்னாடியும் ரோகிணியை கூப்பிட்டு, இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டல, இன்னைக்கு நீ மாமான்னு கூட்டிட்டு வந்தியே மலேசியா மாமான்னு, அவர் மூலமா உண்மை தெரிஞ்ச உடனே பதில் பேசாம நிக்கிற, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? ஆமா, இன்னும் மனோஜை கல்யாணம் பண்ணிக்க என்னெல்லாம் பொய் சொல்லி எங்களை ஏமாத்திருக்க அப்படின்னு கேள்வி கேட்க, இல்லை நான் வேற எந்த பொய்யும் சொல்லலை, நான் நான் இப்படி பொய் சொல்லி உங்களை ஏமாத்தணுன்ற அவசியமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் பார்லரோட ஓனராக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, நானும் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நீங்களா நினச்சிங்க, வேற வழி இல்லாமல் நானும் ஆமான்னு சொல்லிட்டேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போதே அண்ணாமலை சொல்கிறாங்க, பாத்தியா விஜயா, நீ ஏன் கூட்டிகிட்டு வந்த மருமக எவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திருக்கா, ஆனால் நீ மீனாவை கொஞ்சம் கூட மதிக்காம வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்ச, ஏன்னா மீனாவுக்குன்னு எந்த ஒரு பெரிய வசதி வாய்ப்பும் இல்லைன்னு. இப்போ ரோகிணியும் அதே நிலமையில இருக்காளே, இவளை மட்டும் எப்படி நீ மருமகளா ஏத்துப்ப அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்குறாங்க. உடனே ரோகிணியும், நானும் மீனாவும் ஒன்றும் ஒன்று கிடையாது, நான் இப்போ பார்லரில் எவ்வளோ சம்பாதிக்கிறேன் தெரியுமா, என்னதான் இருந்தாலும் நானும் பெரிய வீடு வசதி வாய்ப்போட என்னாலையும் வாழ முடியும், அதனால எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் பெருசாக எந்த தப்பும் செய்யலையே, என்னை மன்னிச்சிடக்கூடாதா அப்படின்னு மனோஜை பார்த்து கேட்க, மனோஜ் உடனே, நீ முதல்ல பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உன் கூட வாழக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன். என் அம்மா சொன்னாங்களேன்னு உன்னை கல்யாணம் பண்ணேன், செஞ்சது எல்லாமே தப்பு, சொன்னது எல்லாமே பொய் தான், உன்னை நம்பி இன்னும் நான் ஏமாறணுமா? அம்மா கிளம்புங்கம்மா, இந்த ரோகிணி இனி வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கோவமாக கிளம்பிடுறாரு. உடனே எங்கள் விஜயாவும் கேட்டதில் மனோஜ் என்ன சொன்னான்னு கேட்டியா இல்லையா, வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான், உன்னெல்லாம் மன்னிக்கவே முடியாதுன்னு எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை வெளுத்து வாங்கிட்டு விஜயா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்த உடனே ரோகிணி யோசிக்கிறாங்க, இந்த பிரவுன்மணி தேவையில்லாமல் என்னை பற்றின உண்மையை ஸ்ருதிக்கிட்ட சொல்ல இதுதான் சரியான சமயம்னு ஸ்ருதி இந்த ஃபங்க்ஷனில் எல்லார் முன்னாடியும் என்னை வசமாக மாட்டி விட்டுட்டா. வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு மனோஜும் விஜய் ஆண்டியும் ஒரு முடிவு எடுத்துட்டு திட்டிட்டு வர போயிருக்காங்க. இனி எப்படி மனோஜ் கூட வாழ அந்த வீட்டுக்கு போகிறது? ஸ்ருதியும் பிரவுன்மணியும் என்னை பற்றின உண்மையை சொல்லி மாட்டி விடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. விஜயாத்தையும் மனோஜும் என் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. வீட்டுக்கு போன விஜயாவும் மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, அந்த பரசு வீட்டில் இந்த ரோகிணி நம்மளை ரொம்ப அவமானப்படுத்திட்டா. அவள் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பரசு நிற்க வச்சு எப்படி கேள்வி கேட்டாருன்னு பார்த்தல. இனி அந்த ரோகிணி இந்த வீட்டு பக்கம் வரவே கூடாது, நீ அந்த ரோகிணியை ஏற்றுக்கவும் கூடாதுன்னு தான் முடிவை சொல்கிறாங்க.